வணக்கம். அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தில் மீண்டும் ஓ பன்னீர்செல்வம் அவர்களை இணைப்பதற்கு எடப்பாடி பழனிசாமி முடிவெடுத்து விட்டாரா? செய்திகளை பார்க்கும் பொழுது எடப்பாடி பழனிசாமி அவர்களே கதிகலங்கி விட்டார். இனி ஓ பன்னீர்செல்வம் அவர்களை எதிர்த்து தென் மாவட்டங்களில் போட்டியிட முடியாது என்பதை உணர்த்தியதற்கு பிறகு மாவட்ட செயலாளர்கள் ஆலோசனை கூட்டத்தை அவசர அவசரமாக இன்று கூட்ட உள்ளார். இதை பற்றி இந்த வீடியோவில் நாம் பார்க்கும் பொழுது எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு பயம் வந்துவிட்டது என்றே நாம் கூறலாம். ஏனென்றால் அதிமுகவின் தலைமை கைமாறப் போகிறது என்ற செய்தி, அதிமுகவில் இருந்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நீக்கப் போகிறார்கள் என்ற செய்தி, ஒட்டுமொத்தமாக அதிமுகவை மக்களவை தேர்தலுக்கு பிறகு மிகப்பெரிய ஒரு கட்சி இல்லாத நிலைமைக்கு உருவாகிவிடும். நான்கு அணிகளாக சிதறிவிட்ட அதிமுக இனி ஒருங்கிணைந்த அதிமுகவாக இருந்தால் மட்டும்தான் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் வெற்றியடைய முடியும் என்ற தகவல்களையும் நம்மால் பார்க்க முடிந்தது. இதனை அடுத்துதான் அதிமுக தற்பொழுது நிர்வாகிகளின் ஆலோசனைப்படி அதிமுகவில் இருந்து நீக்கப்பட்டவர்கள் அனைவரையும் ஒற்றுமையாக இணைத்தால் மட்டும்தான் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் ஆட்சியை கைப்பற்ற முடியும் என்ற செய்திகளையும் நம்மால் பார்க்க முடிகிறது. இந்த செய்தி கேட்டவுடனே உடனடியாக அவசர அவசரமாக மாவட்ட செயலாளர்கள் ஆலோசனை கூட்டத்தை எடப்பாடி பழனிசாமி அவர்கள் செய்துள்ளார். இதில் செங்கோட்டையன், கே பி முனுசாமி, தங்கமணி, வேலுமணி, மாவட்ட செயலாளர்கள் அனைவரும் மற்றும் ஓ பன்னீர்செல்வம் அவர்களை தவிர இந்த ஆலோசனை கூட்டத்திற்கு பிறகுதான் அதிமுகவில் ஓபிஎஸ் அவர்கள் இணைக்கலாமா அல்லது மாவட்ட செயலாளர்கள் நினைப்பது என்னவென்று என்பதை முழுமையாக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கேட்க உள்ளதாக செய்திகளையும் நம்மால் பார்க்க முடிகிறது. பொறுத்தது போதும். எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நேரடியாக மாவட்ட செயலாளர்களுடன் முதல் முறையாக இதுவரைக்கும் எடப்பாடி பழனிசாமி பொதுச் செயலாளர் என்ற அதிகாரத்தை பயன்படுத்தி மாவட்ட செயலாளர்களுடன் பேசி வந்தார். தற்பொழுது முதல் முறையாக அவர்களிடம் இருந்து கேள்விகளை கேட்க ஆரம்பிப்பதற்குத்தான் இந்த மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் என்றும் கூறப்படுகிறது. இத்தனை ஆண்டுகளில் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தோல்விதான் உறுதியாக நிர்ணயிக்கப்பட்டிருக்கிறது. வெற்றி கூட இதுவரை எட்டாத உயரத்தில்தான் இருக்கிறது. இதற்கு மிக முக்கியமான காரணம் அதிமுக பிளவுபட்டதுதான் என்ற செய்திகளையும் நம்மால் பார்க்க முடிகிறது. இதனை அடுத்துதான் இனி தோல்வியே வரக்கூடாது என்பதற்காகவும் அதிமுக வெற்றியடைய வேண்டும் என்றால் ஒருங்கிணைந்த அதிமுகவை உருவாக்கலாமா அல்லது வேறு ஏதாவது வழிகள் இருக்கிறதா என்பதை அனைத்தையுமே கருத்தில் கொண்டுதான் இந்த செய்தி தற்பொழுது வெளியாகி இருக்கிறது. மேலும் ஒருங்கிணைந்த அதிமுக என்றால் Sasikala, T T V Dhinakaran, O P S, Vaithilingam, Manoj Pandian என்ற அனைவரும் அதிமுகவில் இணைவார்கள். நிச்சயமாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வெற்றி என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது என்றும் தகவல்கள் வெளியாகி இருக்கிறது.